ஒரு குக் குக்கரில் அரை கப் பாசிப்பருப்பை கழுவி நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சதை சேர்த்துக்கணும். அது கூடவே இந்த அளவுக்கு கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்ச வாழைத்தண்டையும் சேர்த்துக்கணும். அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் சே மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். தண்ணி ஒரு ஒன்றரை கப் சேர்த்துக்கணும். உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். சேர்த்து மூடி போட்டு மூடி ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் காரம் கம்மியாக சேர்க்கறதுனால ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். ஒரு வாணலில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். ஒரு வாணலில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் கடுகு நல்லா பொரிஞ்சதும் வரமிளகாயை ஒன்று கிள்ளி போட்டு சேர்த்துக்கணும். அது கூடவே கட் பண்ணி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கி விட்டுவோம். கட் பண்ணி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த வாழைத்தண்டு கூட்டு வாரம் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. கிட்னியில் இருக்கிற பிரச்சனைலாம் சரியாகும். ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூளும் இது கூடவே சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளியும் இது கூடவே சேர்த்து வதக்கணும். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த வாழைத்தண்டு பொரியல் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ணும். கூட்டு செஞ்சு சாப்பிட்லாம், பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பு செஞ்சு சாப்பிட்லாம், எல்லாமே செஞ்சு சாப்பிட்ணும். குக்கரு மூணு விசில் வந்துடுச்சு.
பருப்பும் வாழைத்தண்டும் இந்த அளவுக்கு வெந்து வந்ததும் இது கூடவே இந்த வதக்கி வச்சதை எடுத்து இது கூட சேர்த்துக்கணும். வெங்காயம் தக்காளி சேர்த்து கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு அரைச்சி வச்ச தேங்காயும் ஜீரகத்தையும் இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து லைட்டாக ஒரு கொதி கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். கூட்டு சூப்பராக ரெடி ஆகிடுது.